இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வியாழக்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சொல்லி, இமயமலையில் வாழக்கூடிய சாதுக்களிடம் ஒரு சிலரிடம் இந்த முக்கியமான பழக்கம் இருந்ததாம். ஒவ்வொரு நாளும் இரவு தூங்க போவதற்கு முன்பாக ஒரு பேப்பரை எடுத்து அதை இரண்டாக மடித்து அதில் ஒரு பக்கம் இன்றைய நாளுடைய செயல்களை எழுதுவார்களாம். அடுத்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தாளில அதை மதிப்பீடு செய்வார்களாம். ஒருவேளை அந்த மதிப்பீடு செய்கின்ற போது ஏதாவது ஒரு தவறோ அல்லது குறையோ அல்லது மாற்ற வேண்டும் என்றால் அதை மாற்றிக்கொள்ள என்ன முயற்சி எடுக்க வேண்டும் என்பதையும் ஒவ்வொரு நாளும் அதிலே எழுதி கொள்வார்களாம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் ஆண்டவர் யார் என்று அறிந்து கொள்வதை விட மக்களும் சீடர்களும் என்னை பற்றி என்ன பேசுகிறார்கள் என்பதை அறிந்து கொள்வதை விட நான் என்னை முழுமையாக வெளிப்படுத்தினேனா, இந்த சீடர்களும் மக்களும் என்னுடைய வெளிப்பாட்டை நன்றாக புரிந்து கொண்டார்களா, அறிந்து கொண்டார்களா, யார் என்று நினைக்கின்றார்கள் என்பதை ஆத்ம பரிசோதனையாக ஆண்டவர் இந்த நாளுடைய நற்செய்தியில வெளிப்படுத்துகிறார். யார் என்று சொல்கிறார்கள்? ஒரு சில நபர்கள் இறைவாக்கினர் எலியா என்று கூறுகிறார்கள், ஒரு சில நபர்கள் இறைவாக்கினர்கள் ஒருவர் என்று கூறுகிறார்கள். இதோ சீடர்களே, நீங்கள் என்னை யார் என்று கூறுகிறீர்கள் என்று கேட்டதற்குத்தான் பேதுரு அருமையாக சொல்கிறார், நீர் மெஸ்ஸியா, நீர் மெஸ்ஸியா. பிரியமான சகோதர சகோதரிகளே, யாரிடமும் இதை வெளிப்படுத்த வேண்டாம். ஆனால் என் சீடர்களாக நீங்கள் வாழ வேண்டுமென்றால் இதோ நீங்கள் கஷ்டமும் துன்பமும் துயரமும் அவமானமும் இழிவும் அடியும் உதையும் ஏன் கொடூர மரணத்திற்கும் நீங்கள் ஆளாக வேண்டும் என்பதை ஆண்டவர் சீடர்களுக்கு போதிக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, மற்றவர்களை என்ன நினைக்கலாம், ராயப்ப நீர் மெஸ்ஸியா என்று கூறினார். இது அதே கேள்வியை ஆண்டவர் நாம் ஒவ்வொருவரையும் பார்த்து கேட்கின்றார். யாருக்கு நான் எப்படி வேணாலும் இருந்துட்டு போகலாம், ஆனா நீங்க கத்தோலிக்க கிறிஸ்தவரா இருக்கிறீங்க, அன்னை மரியாளுடைய பிள்ளைகளா இருக்கிறீங்க, நான் உங்களுக்கு யார்? என்னை நீங்கள் முழுமையாக அறிந்து கொண்டீர்களா, புரிந்து கொண்டீர்களா? என்னை நான் முழுமையாக வெளிப்படுத்தி விட்டேனா? நீங்கள் அப்படி இருந்தீர்கள் என்றால் என்னை விட்டு எப்படி நீங்கள் செல்ல முடியும்? எனக்காக நீங்கள் மாதிரியான வாழ்வுதான் வாழ வேண்டுமே தவிர துர்மாதிரியான வாழ்வு வாழ முடியாதே.
நீங்கள் பொய் பேசக்கூடாதே, வேற ஏதாவது தில்லுமுல் பண்ணக்கூடாதே, நீதிக்கு உண்மைக்கும் சான்று பகரக்கூடிய நபர்களாலவா நீங்கள் வாழ வேண்டும்? ஏன் இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை ஆண்டவர் கேட்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டவர் நமக்கு யார்? யாராக பாவிக்கின்றோம்? மருத்துவராக பாவிக்கின்றோமா? அல்லது கடினமான உள்ளம் கொண்டவர்களாக பாவிக்கின்றோமா? அல்லது ஒரு காவல்துறை அதிகாரியாக பாவிக்கின்றோமா? அல்லது ஒரு வாட்ச்மேனாக நம்ம பாவிக்கின்றோமா? அல்லது நம்முடைய பெற்றோர் தாயாக தகப்பனாக பார்க்கின்றோமா? அல்லது ஒரு நண்பனாக பார்க்கின்றோமா? இன்றைக்கு நாம் தேவன் இயேசு கிறிஸ்துவை யாராக நினைத்து பாவிக்கின்றோம்? யாராக நினைத்து அவரை ஏற்றுக்கொள்கின்றோம்? சிந்தித்து பார்ப்போம். நீரே மெசியா. யாருக்கும் வெளிப்படுத்தாத ஒன்றை ஆண்டவர் ஆவியானவரின் வழியாக ராயப்பருக்கு வெளிப்படுத்தினார் என்றால் அது மிகையாகாது. இன்ற நாளில் நாமும் அப்படிப்பட்ட வெளிப்பாடோடு ஆண்டவரை முழுமையாக ஏற்றுக்கொண்டு வாழ இணைந்து ஜெபிப்போம். பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன். எங்களை தொடர்ந்து ஆசீர்வதியும். நாங்கள் எப்படிப்பட்ட நிலையிலும் உம்மை மறுதலிக்காது உமக்காக உம்மை ஏற்று முழுமையான நம்பிக்கையோடு வாழ கிருபை தரும்படியாக எங்கள் ஆண்டவராய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.